இன்னைக்கு மும்பை இந்தியா மேட்ச் ரோஹித் சர்மா வந்துட்டாரா?
ரித்திகா ஸ்ரீ, பாலா இந்திய நடுநிலைப்பள்ளி, ஜே தனுஸ்ரீ. ஹலோ, திருக்குறள் கொஞ்சம் அமைதியா இருக்கும். டைம். ரோட்டரி கிளப் ஆஃப் விருதுநகர் எலைட்ல இருந்து திருக்குறள் எழுதும் போட்டி தெரியுங்களா? Right, okay. Thirukkural முற்றோதல் போட்டி வந்து தமிழக அரசு சார்பாக நடத்துறதுல, அப்ப அதை வந்து கலந்துக்க வைக்கணும், அவங்களை ஊக்கப்படுத்தணுங்கிற ஒரே நோக்கம் நடத்த ஆரம்பிச்சு இன்னைக்கு வரைக்கும் பதிமூணு ஸ்கூல்ல நடத்தியிருக்கோம். ஆயிரத்தி ஐநூறு குழந்தைகள் வந்து இதுல கலந்துக்கிட்டு ஒப்பிச்சாங்க. இப்ப இது வந்து எல்லாருக்கும் சென்றடையணும், எல்லாருக்கும் இதை பத்தி தெரியணும் அப்படிங்கிற ஒரே நோக்கத்துல தான் என்ன செஞ்சோம். இன்னைக்கு திருக்குறள் எழுதுற போட்டி வந்து இன்னைக்கு இங்க ஆர்கனைஸ் பண்ணியிருந்தோம். இதுக்கு வந்து பாத்தீங்கன்னா இன்னைக்கு இந்த லீவு நாள் இன்னைக்கு, அது போக ஸ்கூலும் முடிஞ்சிருச்சு. ஸ்கூல் முடிஞ்சதுக்கு அப்புறமும் ஆர்வமா இவ்வளவு குழந்தைகள் வந்து கலந்துருக்காங்க இல்லையா? கிட்டத்தட்ட ரீசெர்ச் பண்ணது ஆயிரத்தி அறுநூறு குழந்தைகள் வந்து ரீச் பண்ணியிருந்தாங்க. அவங்களுக்கு முதல்ல பெரிய பெரிய வாழ்த்துக்களை தெரிவித்துக்கிறோம். ஏன்னா பள்ளி கிளப்ல இருந்து இது வரைக்கும் அதுக்கு ஒரு சிறு முயற்சியாக தான் ரத்னகுமார் அவர்கள் சில வார்த்தைகள் மேடை கொண்டு பேசுறாங்க.
அன்பினால் எல்லாம் தமக்குரிய அன்புடையார் எம்பொருள் உரிய பிறர்க்கு தெய்வத்தாராகாதெனினும் முயற்சி தன் விருப்ப கூலி பெறும். இன்னைக்கு பெற்றோர்களோட இங்க வந்திருக்கிறீங்க. விருதுநகர் கல்வி மாவட்டத்துல இது முக்கியமான ஒரு நிகழ்ச்சி. இந்த நிகழ்ச்சியோட பேர் வந்து தொடும் தூரமே வானம். தொடும் தூரமே வானம் அப்படின்ற பேர்ல Rotary Club of Virudhunagar Elite. அப்படி உட்கார்ந்துக்கிறீங்களே. தெரியும், கல்வியில் தலை சிறந்த மாவட்டம் விருதுநகர். பெருந்தலைவர் காமராஜர் அவர்கள் உதித்த காலத்திலிருந்து கல்வி மாவட்டங்கள்ல விருதுநகர் கல்வி மாவட்டம் மிக முக்கியமான மாவட்டம். ஆனா புரட்சி தலைவி அம்மா அவர்கள் இங்க வந்து சீஃப் மினிஸ்டரா இருந்தப்போ ஒரு திட்டத்தை உருவாக்குனாங்க. என்ன திட்டம்னா, தமிழ்நாட்டுல பள்ளி மாணவர்கள் நாலாப்புல இருந்து பதினோராவது வகுப்பு வரைக்கும் யாரெல்லாம் திருக்குறளை முழுமையா உள்வாங்குறாங்களோ அவங்க எல்லாருக்கும் வந்து இருபத்தைந்தாயிரம் ரூபாய் பரிசு, ஆயிரம் பேருக்கு ஒரு வருஷத்துக்குன்னு சொல்லி அறிவிச்சாங்க. இது எந்த வருஷம் ஆரம்பிச்சது? நான் கல்வி அமைச்சரா இருந்தேன் அப்போ வந்து ஒரு ஏழு எட்டு வருஷத்துக்கு முன்னால அந்த ஸ்கீம் வந்து அறிவிச்சாங்க. அன்னைக்குல இருந்து ஒரு வருஷத்துக்கு ஆயிரம் மாணவர்களுக்கு இதை தமிழக அரசாங்கம் கொடுத்துட்டு இருக்கு, இன்னைக்கு கொடுக்குது. ஆனா விருதுநகர் மாவட்டத்திலிருந்து இதுவரைக்கும் இந்த திட்டத்துக்கு கீழே எந்த பிள்ளைங்களும் போறதில்லை. இதை பார்த்தது எங்க ரோட்டரி கிளப். நம்ம சுழற்சங்கம் என்பது உங்களுக்கு தெரியும். சுழற்சங்கம் என்பது விருதுநகர்ல மிக முக்கியமான ஒரு அமைப்பு. இந்த அமைப்போட தலைவர் திரு ராமசாமி அவர்கள். இதனுடைய அசிஸ்டன்ட் கவர்னரா பொறுப்பெடுக்க போறவர் நம்ம அன்பு சகோதரர் ரத்னகுமார் அவர்கள். ரத்னகுமார் அவர்கள் மற்ற எல்லாம் வந்து ரோட்டரி கிளப்ல இருந்து வந்திருக்காங்க. இவங்க எல்லாம் சேர்ந்து பணம் செலவு பண்ணி என்ன செய்யறாங்கன்னா, பதினஞ்சாயிரம் மாணவர்கள் நாலாப்புல இருந்து பதினோராப்பு வரைக்கும் நம்ம விருதுநகர் கல்வி மாவட்டத்தில் இருக்கிற பதினைந்தாயிரம் மாணவர்களுக்கும் ஒரு திருக்குறள் புத்தகத்தை கொடுக்கணும். அவங்க இதுல யாரெல்லாம் திருக்குறளை ஒப்புவிக்கிறாங்களோ இல்ல மனப்பாடம் பண்ணி எழுதுறாங்களோ அவர்களுக்கு பரிசுகள் தரணும், ஒவ்வொருத்தருக்கும் ஒரு சான்றிதழ் தரணும். இந்த எண்ணத்தோட இந்த திட்டம் துவங்கப்பட்டது சென்ற ஆண்டு. சென்ற ஆண்டு ஜூன் மாசத்துல இந்த திட்டம் துவங்கியது. தொடும் தூரமே வானம். தொடும் தூரமே வானம் என்றால் நீங்க வந்து வாழ்க்கையில என்னெல்லாம் ஆகணும் என்ற எண்ண கனவுகளை உங்க பெற்றோர்கள் மனசுல வச்சிருப்பாங்க. என் பிள்ளை இதாகணும், அதாகணும், ஐஏஎஸ் ஆகணும், கலெக்டர் ஆகணும், சார் மாதிரி ஐபிஎஸ் ஆகணும். இந்த காரங்களுக்கு கிடையாது, கன்னடாக்காரங்களுக்கு கிடையாது, ஹிந்திக்காரங்களுக்கு கிடையாது, இங்கிலீஷ்காரங்களுக்கு கிடையாது. இது வந்து உலகத்தின் பொது மறை. இது வந்து நீங்க ஏழையா இருக்கலாம், பணக்காரனா இருக்கலாம், எல்லாருக்கும் இருக்கக்கூடிய ஒரு பொக்கிஷம். இந்த பொக்கிஷத்தை ஆழமா உள்வாங்கணுன்ற எண்ணத்தோட புரட்சி தலைவி ஜெயலலிதா அம்மா அவங்க முதலமைச்சரா இருந்தப்ப இந்த திட்டத்தை உருவாக்குனாங்க. இந்த திட்டத்துக்கு கீழே பெருவாரியா இன்னைக்கு வந்து கொங்கு நாட்டில இருந்து வர்றவங்க, கோயம்புத்தூர், ஈரோடு, பொள்ளாச்சி, இங்கிருந்து வர்ற பிள்ளைங்க தான் படிச்சு ஒவ்வொரு வருஷமும் இருபத்தஞ்சாயிரம் ரூபாய் அவங்களுக்கு வந்து கேஷ் கிடைக்குது. இது நம்ம விருதுநகர்ல இருந்து கல்விக்கு நம்பர் ஒன்னுனா விருதுநகர். ஆனா இங்கிருந்து யாருமே போறதில்லை. இந்த எண்ண இதை மாற்ற வேண்டும் என்பதற்காக ரோட்டரி கிளப்ல இருந்து இந்த ஸ்கீம் போட்டிருக்கோம். சென்ற ஆண்டு முற்றோதலாக செஞ்சோம். முற்றோதல்னா படிச்சு ஒப்பிக்கிறது. இந்த வாட்டி வந்து எழுதுறது. ஓகே, எத்தனை குறள் வேணாலும் எழுதலாம். அதை வந்து தவறில்லாமல் பிழை இல்லாமல் எழுதுற பிள்ளைங்களுக்கு நாலாப்பு, அஞ்சாப்பு, ஆறாப்பு, ஏழாப்பு, எட்டு, ஒன்பது, பத்து, பதினொன்னு படிக்கிற பிள்ளைங்களுக்கு ஒரு கிளாஸுக்கு ஆயிரத்தி ஐநூறு ரூபாய் முதல் பரிசு, ஆயிரம் ரூபாய் இரண்டாவது பரிசு, மூன்றாவது பரிசு ஐநூறு ரூபாய். இதை சொல்லி நாங்க அறிவிச்சிருந்தோம். இன்னைக்கு மட்டுமே ஆயிரத்தி இருநூறு பிள்ளைங்க இன்னைக்கு வந்து நிற்கிறாங்க. இதுக்கு உங்க உங்க பெற்றோர்களுக்கு தான் இதுக்கு நன்றி சொல்லணும். எந்த ஒரு பெரிய முயற்சியும் இல்லாம ரோட்டரி கிளப்போட முயற்சிக்கு வந்து நீங்க இருக்கிறதுக்கு காரணம் இந்த பெற்றோர்கள். நீங்க செஞ்ச முடிவு மிக முக்கியமான முடிவு. பெரிய நகரங்கள்ல எல்லாம் இருக்கிற பிள்ளைங்க இன்னைக்கு வந்து சும்மா வீடியோ கேம் விளையாடு ராமசாமி இந்த இதுல அதோட அவருக்கு உதவியா இந்த வேள்வியில நிக்கிறது அன்பு சகோதரர் ரொட்டேரியன் விஜயராஜன். விருதுநகர்ல எந்த நலத்திட்டம்னாலும் முதல்ல அதுக்கு செக் எழுதி கொடுக்கிறவரு ரொட்டேரியன் விஜயராஜன் அவர்கள். அவர் தான் எங்களுடைய பிதாமகர், இந்த ரோட்டரி கிளப்போட மிக முக்கியமான ஒரு அங்கத்தினர். அதே போல அன்பு தம்பி டாக்டர் ரொட்டேரியன் விஜய் ஜெயக்குமார் அவர்கள், ரொட்டேரியன் பாஸ்கரன் அவர்கள், ரொட்டேரியன் பிரபாகரன் அவர்கள், ரொட்டேரியன் மதன் அவர்கள், வேற யாரும் இருக்காங்களா ரொட்டேரியன்ஸ்? ரொட்டேரியன் பொன்னப்பன் அவர்கள், இவங்க எல்லாம் வந்து இந்த ரோட்டரி கிளப்ல நூறு பேர் இருக்கும். இந்த நூறு பேர்லயும் எல்லாரும் சொந்த செலவு பண்ணி இந்த திட்டத்தை சாதிக்கிறாங்க. இன்னைக்கு ஒரு நாள் மட்டுமே ஒரு லட்சம் பரிசு பிள்ளைகளுக்கு வந்து ஒரு லட்சம் ரூபாய் இன்னைக்கு பரிசா தர்றது இந்த எல்லாரும் சேர்ந்து தர்ற ஒரு விஷயம். பண்பாடு தந்திருக்கக்கூடிய நமது தமிழ் சமுதாயம் தந்திருக்கக்கூடிய இணையற்ற வரங்கள், அந்த வரத்தை அருந்துவதற்கு வந்திருக்கவங்க எல்லாருக்கும் இதயபூர்வமான நன்றி. இந்த தொடு தூரம்தான் வானம் என்ற திட்டம் கனவு மெய்ப்பட வேண்டும் என்று பேர் வச்சிருந்தாங்க, தொடும் தூரம்தான் வானம்னு வச்சிருந்தாங்க. இந்த சிந்தனை உருவான இந்த ரோட்டரி கிளப் சங்கத்தின் உறுப்பினர்கள் எல்லாருக்கும் நன்றி கூறி, குறிப்பாக ரொட்டேரியன் ராமசாமி அவர்கள் என்ன சதம் வந்தாலும் அதை சண்டை போட்டு நான் அந்த பதினஞ்சாயிரம் பிள்ளைய கையிலையும் ஒரு திருக்குறள் புத்தகத்தை கொடுத்துருவேன், அவங்க எல்லாரும் குறைஞ்சது முப்பது குறள் சொல்ற அளவுக்கு கொண்டு வந்துருவேன்னு சொல்ற அவருக்கு இதயபூர்வமான நன்றியை தெரிவித்துக் கொண்டு இந்த நிகழ்ச்சிக்கு வந்து சிறப்பித்துக் கொண்டு இருக்கக்கூடிய நம்ம போலீஸ் இன்ஸ்பெக்டர், ஏன்னா காவலர்கள்னாலே கொஞ்சம் பயத்தோட பார்ப்போம், ஆனா இந்த இடத்துக்கு வந்து இந்த பிள்ளைய கூட ரெண்டு வார்த்தை பேசணும்னு வந்திருக்கிற அன்பு சகோதரர் என்னுடைய அன்பு நண்பர் நம்பிராஜன் அவர்களை உங்க முன்னால சில வார்த்தைகள் கூற அழைக்கிறேன். குறிப்பா திருக்குறள் அவர் வாழ்க்கையை எப்படி மாத்திருக்கு, திருக்குறள் கத்துக்கிட்டவங்க எப்படி அவங்களுக்கு பிரச்சனை குறையா இருக்கும்.
திரு ராமசாமி அவர்கள் அவருக்கு இப்போது பொன்னாடை போர்த்தி கௌரவிப்பார்.